Hey lovelies, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சஷ்டி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ அடிக்கடி நான் சஷ்டி கும்பிட்ற போது வந்து நான் அதிகமாக டீட்டெயில்டாக நான் காமிச்சதில்லை. நிறைய பேர் சஷ்டி vlog காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவில் நான் வந்து சஷ்டி vlog எப்படி கும்பிட்றேன், அதுக்கப்புறம் இன்றைக்கி வெற்றிலை தீபம்லாம் நான் போடுறேன், அதெல்லாம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னையுமே ஃப்ரைடே இன்னைக்கு வந்து சஷ்டி வந்ததுனால வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் திங் நம்ம வந்து நியூஸ் பேப்பர் கொஞ்சம் அப்படியே ரீட் பண்ணுற ஹேபிட் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ அதை அப்படியே படிச்சுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் எல்லாம் குக்கிங்லாம் முடிச்சுட்டு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி கிளம்பியாச்சு. இன்றைக்கி இந்த குர்த்தி அண்ட் லெகின் தான் நான் போட போகிறேன். இது வந்து Hay clothing அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ்லேருந்து நான் எடுத்திருந்தேன். டாப் சைஸ் வந்து எக்ஸஸ், அதுக்கப்புறம் லெகின் வந்து ஆங்கிள் லெகின் எஸ் சைஸ் எடுத்திருந்தேன். அவங்களோட பேஜ் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபைனலாக சூப்பராக கிளம்பியாச்சு. இதுதான் இன்றைக்கி நம்மளோட அவுட்ஃபிட். ஸோ சஷ்டி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹோம்லேயே அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போய் அடுத்தடுத்த ஒர்க்ஸ்லாம் பார்த்துடலாம். மோலு சிட் நோ டவுன். இந்த டைம் சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே ஈவினிங் கிட்ட ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து Friday night ten o'clock வரைக்கும் இருந்துச்சு. ஸோ ஃப்ரைடே வைப், அதுக்கப்புறம் சஷ்டி எல்லாமே ஒன்றா சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. அம்மனுக்கு முருகனுக்கு ரெண்டு பேருக்குமே சேர்த்து இன்றைக்கி வந்து அப்படியே நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கோலம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அடுத்த உள்ளே போய் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணணும். எப்போவுமே டிஸ்னி நான் எங்கே இருக்கனோ அங்கேயே தான் இருப்பான். இப்போ நான் கோலம் போட வெளியே வந்துட்டேன் அப்படின்னா என் பக்கத்துலேயே இருப்பான். கோலம் போட்டு முடிக்கிற வரைக்கும் நல்லா படுத்து தூங்குவான். கொஞ்சம் ஏமாந்தோம்னா கோலப்படியும் சாப்பிட்ருவான். ஸோ கோலம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வேலையை பக்கம் உள்ளே போயாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பூசணி இந்த பம்கின் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கேரட் பொரியல், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருந்தேன். ஸோ இதான் இன்றைக்கி லஞ்சு. ஸோ லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லா ஒர்க்ஸையும் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
சஷ்டி எப்போவுமே வளர்பிறை சஷ்டி தான் நாங்கள் வந்து கும்பிடுவோம். சஷ்டி அப்படின்னாலே வீட்டில் வந்து முருகனுக்கு மாலை வாங்கி வந்து போட்டு ரொம்ப ஒரு நல்ல வைப் இருக்கும் வீட்டில். இன்றைக்கி வந்து ரோஜா பூ மாலை, அதுக்கப்புறம் செவ்வந்தி மாலை ரெண்டும் கலந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்.
சாமி, நீ யாரு என்ன சமாச்சாரம்னு எனக்கு தெரியாது. எல்லாரும் ஒன்ன முருகா முருகான்னு கூப்பிடுறாங்க, அதனால நான் அப்படியே கூப்பிடுறேன். முருகா, எப்படியோ நான் உன்கிட்ட வந்துட்டப்பா. கொஞ்சம் லேட்டு தான், கொஞ்சம் என்ன ரொம்ப லேட்டு. நம்பிக்கை வர்றதுக்கும் நேரம் காலம் வரணுமா இல்லையா? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நீங்க தான் இருக்கிற. ஆனா நான் தான் உன்னை பாக்குறதுல அப்படியே விலகி போயிடுவேன். என்னடா அந்த பையன் திடீர்னு வந்து நம்ம கிட்ட கதை விடுறானேன்னு பாக்குறியா? உங்க அப்பனுக்கே புத்தி சொன்னியாமே, எனக்கும் புத்தி சொல்லி உன் பக்கத்திலேயே வச்சுக்கப்பா. இதை தவிர உனக்கு நான் அதை செய்யறேன், நீ எனக்கு இதை செய்யணும் உன்கிட்ட வியாபாரம் பேசுறதுக்கு நான் வரல. நான் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்க. இனிமே அடிக்கடி கண்டுக்கிறேன். அது கிடைச்சா கற்பூரம், இல்லாட்டி கையெழுத்து ஒரு பூ, அவ்வளவுதான். சாமி.
ஸோ முருகனுக்கு மாலை போட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அந்த அழகை அப்படியே ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க சாமி எல்லாத்துக்குமே நான் வந்து பூ வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி முந்தின நாளே வந்து சாமி படம்லாம் நான் தொடச்சி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ எப்போவுமே மோஸ்ட்டாக முருகனுக்கு வந்து நீங்கள் மாலை வைக்கிறீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக செவ்வந்தி மாலை கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ முருகனுக்கு வந்து செவ்வந்தி மாலை வந்து ரொம்ப இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முடிஞ்சால் முருகனுக்கு வந்து அந்த செவ்வந்தி பூ, மஞ்சள், அந்த மஞ்சள் செவ்வந்தி அதெல்லாம் ரொம்ப இஷ்டம். ஸோ அதை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க கிடச்சதுன்னா. இன்றைக்கி நான் செவ்வந்திலே ரெண்டு கலர் வாங்கியிருந்தேன், ஒயிட் எல்லோ ரெண்டுமே இருந்துச்சு. அதனால் ரெண்டு ரெண்டு பூ அப்படியே வந்து சாமிக்கு வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அம்மனுக்கும் அப்படியே வந்து ஸ்பெஷலாக பண்ணுறது தான். எப்போவுமே வெள்ளிக்கிழமை ஃப்ரைடேஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ அம்மனுக்கு வந்து நெய் தீபம் வந்து போடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து சஷ்டி வெள்ளிக்கிழமை எல்லாம் ஒன்றா வந்ததுனால ரொம்ப ஒரு நல்ல ஸ்பெஷல் டேவாக இருந்துச்சு. கீழே இருக்க சாமி எல்லாத்துக்குமே நான் அப்படியே பூ வச்சாச்சு. அதே மாதிரி வேலுக்கு அரிசி வச்சு வேலை வச்சுட்டேன். அதை வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து நான் மோஸ்ட்டாக எடுத்து போட்டுருவேன். அண்ட் then சங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரோஸ் வாட்டர் பன்னீர் வந்து ஊற்றி வைப்பேன். பூஜை முடிச்சதுக்கப்புறம் நைட் இல்லைன்னா அடுத்த நாள் வந்து வீடு ஃபுல்லாக அதை வந்து ஒரு அபிஷேகம் தண்ணி மாதிரி தெளித்து விட்டுருவேன். அண்ட் மெயினாக இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முருகருக்காக ஒரு ஸ்பெஷலாக வேல் வாங்கிட்டு வந்திருக்கேன் வீட்டுக்கு. அது வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து வைக்க போகிறோம். இனிமேட்டு சஷ்டி சஷ்டி இந்த அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த அபிஷேகம் காட்டும் போது நம்ம வந்து தீபாராதனை காட்டுவோம் இல்லைங்களா, அதுக்காக நான் இந்த தூபக்கால் மாதிரியான ஒரு இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து விளக்கும் நம்ம ஏற்றிக்கலாம். நான் வந்து இதில் விளக்கு வச்சு அபிஷேகம் பண்ணும்போது காட்டுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன் இது. அதையும் வந்து நீட்டாக எண்ணெயெல்லாம் போட்டு திரியெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றி ரெடியாக வச்சிடலாம்.
இதே மாதிரி சிமிலர் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் நான் ஸ்டோரில் வாங்கினேன். இதே மாதிரி நான் ஆன்லைன்லேயும் நான் பார்த்தேன். அதனோட லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு அபிஷேகம் பண்ண போகிறோம். ஸோ ஆட் நம்பர்ஸில் தான் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து விபூதி, அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் பன்னீர், இது மூணு அபிஷேகம் தான் நான் வேலுக்கு பண்ண போகிறேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டே நம்ம கரைச்சி வச்சிடலாம். ஏன்னா ஒரு ஒரு தடவையும் கரைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே இந்த விபூதி, சந்தனம், பன்னீர் மூணையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். விபூதியெல்லாம் யூஸ் பண்ணும்போது வாசனை விபூதி பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல அரோமா அண்ட் ஃபீல் இருக்கும். சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தன பொடி நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். அண்ட் எப்போவுமே இந்த மாதிரி முருகனுக்கு வந்து பூஜை பண்ணும்போது செவ்வாய்க்கிழமையில மோஸ்ட்டாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி யூடியூப்பில் வந்து திருப்புகழ், அதாவது அந்த தொகுப்பு வந்து போட்டு விட்ருவேன். அது பாட்டுக்கு சாமி பாடிட்டே அந்த பாட்டு பாடிட்டே இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக இது நீங்கள் வந்து முருகன் சம்மந்தப்பட்டது ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா திருப்புகழ் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
முருகன் கிட்ட எப்படி வரம் கேட்கணும்னு தெரியுமா? முருகன் கிட்ட எல்லோரும் பேசுறோம். ஆனா முருகன் யார்கிட்ட திருப்பி பேசுவான் தெரியுமா? அவன்கிட்ட என்ன கேட்டா அவன் பதில் சொல்லுவான்னு தெரியுமா? நீங்க அவன்கிட்ட போய் எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், காசு வேணும், பணம் வேணும், பொன் வேணும், பொருள் வேணும் இப்படின்லாம் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டான்னு சொல்லவே இல்லை. கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். ஆனா அதை மட்டும் தான் கொடுப்பான். நீங்க இதையெல்லாம் விட்டுருங்க, எதையுமே கேட்காதீங்க. நீங்க ஆரோக்கியமா இருக்கணும், எதையுமே கேட்காதீங்க. நான் ஒரே ஒரு சூட்சமத்தை சொல்றேன், அவன் உங்ககிட்ட திருப்பி பேசுறதுக்கான சூட்சமம். நீங்க ஒண்ணும் கேட்காதீங்க. முருகா எனக்கு எதுவுமே வேண்டாண்டா, எனக்கு நீ மட்டும்தான்டா வேணும், முருகா நீ மட்டும் வேணும், உன்னை விட பெரிய சொத்து எனக்கு இல்லை, உன்னை விட பெரிய சந்தோஷம் எனக்கு இல்லை, உன்னை விட பெரிய நிம்மதி எனக்கு இல்லை அப்படின்னு மட்டும் அவன்கிட்ட கேட்டுருங்க. அவனே வருவாங்க, அவனே வந்து உங்க கூட பேசுவான்.
திடீர்னு பார்த்தா பார்க்குற இடத்துல நீ தெரியற. என்கிட்ட ஏதோ சொல்ல வரேன்ற மாதிரி தோணுச்சு.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தா எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா. உணர்ந்தே உனையே உனையே வந்தேன் எனையே எனையே. அகம் நீ ஜகம் நீ அணுவானம் உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒளி நீ, களிரின் துதிக்கை கணமும் நீ. ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? நீராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
விபூதி, சந்தனம், பன்னீர் மூணு வச்சு நல்லபடியாக அபிஷேகம் நான் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்குற உங்களுக்குமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அது பண்ணும் போதும் சரி, அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணும் போதும் சரி, எனக்கு ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு இதெல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ முருகனை ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ஒரு வழியாக அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு இந்த ஸ்டாண்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் முருகன் அந்த வேல் வந்து வைக்கிறதுக்கு. மேலே வந்து அந்த Om vilaku எப்போவுமே சஷ்டி அப்போ மட்டும்தான் நான் ஏற்றுவேன். அது பக்கத்துலேயே வந்து முருகனோட அந்த வேலையும் நான் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி அன்னைக்கு மட்டும் ஆறு நெய் தீபம் வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதாவது லாஸ்ட் வீக்கும் நான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் எந்த ட்ரை பண்ணதில்லை. லாஸ்ட் வீக்லேருந்து தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ இது வந்து உங்களோடையும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். நிறைய பேரும் கூட கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து மண் விளக்கில் ஒரு குட்டி மண் விளக்கு, அது வந்து நான் ஆறு விளக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து நெய் தீபம் போடுறது தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஃபுல்லாக நெய்யெல்லாம் ஃபுல்லாக விட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். விளக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது இந்த விளக்கை வந்து நம்ம நார்மலாக வைக்காமல் வெத்தலை வச்சு வைக்க போகிறோம். அதாவது வெத்தலை தீபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வீட்லேயே வெத்தலை கொடி இருக்குது, நான் வந்து வளர்த்திட்டு இருக்கேன். சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வீட்டிலிருந்தே வெத்தலை வைக்கிறது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷல். அதனால் ஒரு ஆறு வெத்தலை, ஒரு சின்ன வெத்தலையாக கரெக்டாக அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான வெத்தலையை நான் கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இது மேலே தான் விளக்கு வைக்க போகிறோம்.
இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கோலம் மாதிரி, அதாவது மணப்பலகையில் வந்து மோஸ்ட்டாக இது போடுவாங்க. நம்ம வந்து என்னோட சாமி கேபினெட், அதாவது பூஜை கேபினெட்லேயே வந்து இந்த பிரசாதம் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், மனை மாதிரியே. அதுலேயே நான் வந்து அந்த கோலம் வந்து போட்டுட்டேன். இதில் இந்த ஸ்டார் மாதிரி போட்டு அந்த ஒரு ஒரு ஸ்டாருக்குள்ளேயும் நம்ம வந்து ஆறு ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறோம். இப்போது அந்த சரவண பவையில் அப்படியே வந்து விளக்கு வைக்காமல் நான் வந்து வெத்தலை வச்சு வைக்கிறேன். அதாவது ஒரு வெத்தலை தீபம் ஏற்றின மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும். அட் the same time சஷ்டிக்கு நெய் தீபம் போட்ட மாதிரி இருக்கணும். அதனால் ஆறு வெத்தலையை வச்சு நான் வந்து இன்றைக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம்.
வெற்றிலை தீபம் போடும்போது நம்ம நினச்சது நடக்கும், நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எதையுமே நான் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன நல்லதோ நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எப்போவுமே நான் வேண்டுதல் வந்து வைப்பேன். அதுக்கு உண்டான இதுவும் எனக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்னோட இது இப்படி தான். நீங்கள் ஏதாவது என் மனசில் நினச்சி வேண்டுறீங்க அப்படின்னா முழு மனசோட வெற்றிலை தீபம் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேண்டுறது உங்களுக்கு நடக்கும்.
கீழே ஆறு நெய் தீபமும் நம்ம வந்து ஏற்றி வச்சாச்சு. இப்போது மேலே வந்து அந்த Om vilaku நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி அப்போ மட்டும்தான் நான் ஏற்றுவேன். மற்ற நாளில் நான் வந்து இந்த Om vilaku ஏற்ற மாட்டேன். அதுலேயும் நெய் தீபம் மட்டும்தான் சஷ்டி அன்னைக்கு நான் போடுவேன். அதனால் அந்த விளக்கையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால எப்போவுமே வெள்ளிக்கிழமை என்னோடய குலதெய்வ சாமிக்கு வந்து நெய் தீபம் வந்து விளக்கு ஏற்றுவேன். ஸோ அந்த அம்மனுக்கும் வந்து நெய் தீபம் போட்டுட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த விளக்கு எரியறதை பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல ஒரு டிவைன் ஃபீல் இருக்கும். ஸோ உங்களுக்காக ஒரு சின்ன கிளிப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு முருகனோட மந்திரம் வந்து நான் படிப்பேன். ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த விளக்கு எரியும். அதுக்குள்ளே நான் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து படிப்பேன் மோஸ்ட்டாக.
கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு மகிழ்விப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் ஈஸ்வர். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும்.
செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட.
எல்லாமே பாட்டு மந்திரம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஊதுவத்தி ஏற்றி சாம்பிராணி காட்டி நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு சஷ்டி அப்படியே முடிச்சுக்கிறது தான். அதே மாதிரி சாம்பிராணி போடும்போது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ்லாம் இந்த தசாங்க பொடி தான் நான் வந்து ஏற்றுவேன். நார்மல் கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி ஏற்றுறத விட அந்த தசாங்க பொடி ஏற்றுறது ரொம்ப நல்ல ஒரு கோயிலில் இருக்கிற ஸ்மெல் கொடுக்கும்.
கம் டிஸ்னி, உள்ள வா, வெளியே போக கூடாது. சரி வா, நான் உள்ள எடுத்துட்டு போயிட்டு வா வா. சரி வா, உள்ள வா. சரி நான் காட்டுல எந்திரிச்சு வா, உள்ள வா. எந்திரி. Get up, get up. Come. சரி வா, வா உள்ள வா. எந்திரிச்சு வாங்க. கம் டிஸ்னி, எந்திரிச்சு வா. Come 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 come. Sit. உட்கார்.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த மேண்டேட்டரியான விஷயம் மோளுக்குட்டிக்கு பட்டை போடுறது. எப்பவுமே சாமி கும்பிட்டுட்டு பட்டை போடலாம் வா அப்படின்னா பொட்டாட்டம் வந்து அப்படியே உக்காந்துப்பான்.
சரி, டிஸ்னியோட ஜோக்கர் டாய்ங்க பட்டை போடுறதுக்காக சும்மா சொன்னீங்க. வா டிஸ்னி. No no.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் கிட்டே ஆகிடும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு மேண்டேட்டரியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்னியை வாக் கூட்டிகிட்டு போகிறது. ஸோ அவனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து விட்டு ரெடியாகி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்துடுவார். ஸோ வெள்ளிக்கிழமை எப்போவுமே நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போவோம். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டத்து பத்ரகாளியம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட், திண்டல் மாதிரியே. ஸோ அங்கே இருக்க வைப் எனக்கு இந்த கோயிலில் இருந்தது. அதனால் அடிக்கடி வெள்ளிக்கிழமை தவறாமல் அம்மனை பார்க்க வந்துடுவோம்.
ஜய ஜய ஓம் சுரமர்த்தினி.
எப்போவுமே வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் பிரசாதம் எப்படி இருந்தாலும் நம்ம கைக்கு வந்துடும். அதனால் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையாக நம்மளோட சாமிக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பெல்லெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிடுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி Outlooks by Nivi channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.